ச்சே, ஃபர்ஸ்ட் பிளானே சொதப்பிடுச்சு. அம்மா ஈஸியா ஏமாந்துருப்பாங்க. அக்கா எதிர்க்க பர்ஃபார்மன்ஸே பண்ணிக்க கூடாது. ச்சே, என்ன பண்ணலாம்? ஐடியா! அம்மா! நான் அம்மாவை கூப்பிட்டேன்.
இதுக்கெல்லாம் அம்மா வர முடியாது. என்ன மேட்டர் சொல்லு.
என் நாட்டெல்லாம் காணோம். என்னால் ஸ்கூலுக்கு போக முடியாது நாளைக்கு.
அவ்வளோதானா? இப்ப பாரு. சொல்லு, என்ன நோட்டு வேணும்?
என் தமிழ்நாட்டு காணோம்.
அம் இதுவா பாரு.
என் இந்த நாட்டு காணோம்.
இதுதான் உன்னோட இந்தி நோட்.
என் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நோட்டு, என் இவிஎஸ் நோட் காணோம்.
இந்தா உன்னோட இவிஎஸ் நோட்.
எப்படி கண்டுபிடிச்சா?
நீ அக்கடிச்சுடு.
ம் ம் யாரும் இல்லை, வச்சிடலாம். ம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
ம் யாரும் இல்லை. ஆ
இப்ப கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஆ
எங்க ஒளிச்சு வச்சிருக்கான். எஸ்.
ம் ஆ பைக்கில் வச்சிடலாம். கண்டுபிடிக்கிறாளான்னு பார்ப்போம்.
ம் எங்க வைக்கிறான் பாரு. ஏன்டா கோவமா இருக்க?
ம் ஆமா, ஒரே நாள் லீவ் போடலான்னு பிளான் போட்டா நீ தான் எல்லாத்தையும் கெடுக்குறியே. அப்புறம் நான் எப்படி லீவ் போடுறதா?
முதல்ல அக்காவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அப்போதான் எனக்கும் உனக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும்னு தோணும்.
சரிக்கா சொல்லுங்க.
ம் சரி, ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ற, பெட்ரூமுக்கு போ. அங்க போனேன்னா ஒரு தைலம் இருக்கும்.
அக்கா எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். ம்
என்ன பண்ண போறான்?
இதையா தேக்க சொன்னா? ஷோ, சரி வேற வழி இல்லை, இதே தேய்ப்போம். தலையில தேய்ச்சா கொஞ்சமா ஃபீவர் வரும், அதனால உடம்பு ஃபுல்லாக தேய்க்கலாம். ம் ஆ, அப்பா. ஐயோ அக்கா, எரியுதே! ஆ, ஆ.
ஏ நில்லு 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 நில்லு. என்னடா பண்ணிக்கிட்ட?
நீ தான் தைலம் சொன்ன.
ஆமா, எடுக்க சொன்ன.
அதை எடுத்து உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிக்கினேன், அதான் இப்படி எரியுது. ஆ.
அட பாவி, நான் உன்கிட்ட என்ன சொல்ல வந்தேன்?
என்ன சிரிக்கிற?
தைலத்தை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட குடுறான்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீ ஏன் இப்படி பண்ணா நான் என்ன பண்ணுவேன்?
உன்னா தலை.
ம், நல்லா வாங்குனியா? சொல்றதுக்குள்ள போனா இப்படிதான். இல்ல எனக்கு லீவ் வேணுமா? ம்.